Siragadika Aasai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரோகிணி வந்து முடிவு பண்ணுறாங்க, மீனா வந்து ஃபோன் பண்ணி பேசணும்னு முடிவு எடுத்திருக்கானா கண்டிப்பாக சந்தேகம் வரும். அவளுக்கு அதை விட அதிகமாக பிரச்சனை கொடுத்தாதான் கிருஷை பற்றி இவன் நினைக்காம இருப்பான்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் யார்கிட்ட பேசுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மீனாவுக்கு பிஸ்னஸில் எதிரினா அந்த சிந்தாமணி தான், அவங்க கிட்ட பேசி பார்க்கலான்னு சொல்லிட்டு நேராக சிந்தாமணி கிட்ட வந்து ரோகிணி பேசுகிறாங்க. இப்போ மீனாவுக்கு ரொம்ப பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு, அது மூலிமா அவளுக்கு ஏகப்பட்ட பணம் வரப்போகுது. அந்த ஆர்டரை நீங்கள் எடுக்கணும்னா நான் சொல்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணால் மீனாவை இதுலேருந்து வந்து நீங்கள் வந்து தடுத்துட்டு நீங்கள் அந்த ஆர்டரை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சிந்தாமணி வந்து, இல்லை எனக்கு ஒரு சந்தேகம், மீனா நீங்கள் எல்லாரும் ஒரே குடும்பம், ஆனால் மீனாவோட வளர்ச்சியை கெடுக்கணும்னு சொல்லிட்டு நீ நினைக்கிற, ஒருவேளை என்ன மாட்டி விட தான் நீ இப்படி பிளான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சிந்தாமணி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் என்னுடைய எண்ணமே கிடையாது, நான் வந்து எதை பற்றி யோசிக்கிறேன்றது உங்களுக்கு தெரியாது. மீனா வந்து ஏகப்பட்ட விஷயத்துல என்னுடைய பர்சனல் எல்லாம் எல்லாத்துலேயுமே தலையிடுறான், அது எனக்கு பிடிக்கல. அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் தான் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன்ற விஷயத்த நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, மீனாவை ஒளிச்சு கட்டுறது தான் என்னுடைய முதல் எண்ணம்னு சொல்லிட்டு சிந்தாமணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ரோகிணி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ரோகிணியும் சிந்தாமணியும் சேர்ந்து மீனாவை என்ன செய்ய போறாங்க, இதுக்கு மீனா என்ன பதிலடி கொடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.